அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேயர்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், நம்ம தால்ச்சா செய்ய போகிறோம், பிரியாணிக்குள்ள தால்ச்சா. பாருங்கள், நான் வந்து வேக வச்சுருக்கிறேன் பருப்பை. ஒரு டம்ளர் பருப்பை வச்சு வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து சிக்கன் கிரேவி பண்ணிடலாம். ஆயில் ஊற்றிருக்கேன். பல்லாரி வெங்காயம் ஒன்று இருக்குது, தக்காளி ஒன்று வச்சுருக்கேன், பச்சை மிளகா ஒன்று வச்சுருக்கேன். நல்லா வதக்கிக்குவோம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். பருப்பு கொள்ள தால்ச்சா அந்த குக்கரில் வெந்துடுச்சுங்க. அதனால் இந்த இதில் வந்து நான் வந்து கிரேவி செய்கிறேன், சிக்கன் கிரேவி. இஞ்சி பூண்டு நல்லா மேசக்கண்டி போடுறேன். இந்த தால்ச்சா எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. பிரியாணி சோறுக்கும் நல்லாயிருக்கும், கீ ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். நான் வந்து குஸ்கா சோறு செய்கிறேன், அதுக்கும் ரெண்டு நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் கழுவி வச்சுருக்கேன், சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். மசாலா பாருங்கள், கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஏற்கனவே மிளகா போட்டோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் அரை ஸ்பூனு.
மல்லித்தூள் அரை மேஞ்ச கண்ணி போடுறேன். உப்பு தேவையான போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அப்புறம் பார்ப்போம். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. தண்ணியெல்லாம் சுண்டணும். இப்போ பக்கத்து அடுப்பில் வச்சுருவோம். பக்கத்து அடுப்பில் வச்சு இப்போ வந்து தால்ச்சா செய்கிறத பார்க்கலாம். பருப்புலாம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பருப்பு நல்லா மேஷ் பண்ணிட்டுருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். காய்கறிலாம் போட்டுருவோம். கத்திரிக்காய் ரெண்டு வெட்டி வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்கு ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். கேரட்டு பாதி வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று வச்சுருக்கேன். மாங்காய் வெட்டி வச்சுருக்கிறேன். மாங்காய் இப்போ போடக்கூடாது. வாழைக்காய் இருந்தால் வாழைக்காவும் போடலாம். எல்லாமே போடலாங்க. காய்கறிலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வாழைக்காய் எனக்கு கிடைக்கல, நான் போடல. உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். கேரட்டும் போடுறேன். மாங்காய் இருக்குது பாருங்கள், இப்போ போடல நான். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். உப்பு மஞ்சத்தூள் போடுறேன். தக்காளி ரெண்டு வெட்டி இருக்கு பாருங்கள், அதையும் போடுறேன்.
உப்பு தேவையான அளவுக்கு போட்டுடலாம். இது வந்து த சைவ தால்ச்சாங்க இது. இதில் வந்து நான் மட்டனோ சிக்கனோ எதுவுமே நான் போடல. நான் சிக்கனு கிரேவி தனியாக தான் செய்கிறேன். இதில் எதுவுமே போடல நான். மூடி போட்டு இப்போ ஒரே ஒரு விசில் இருந்தால் போதும். சிக்கன் வந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். கரெக்டாக வந்துடுச்சு. மல்லி எல்லாம் கொஞ்சம் போட்டுடலாம். போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான், சிக்கன் வந்துடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. பருப்பும் பாருங்கள், காய்கறிலாம் வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மாங்காய் போடுறேன். முதலே போட்டால் மாங்காய் கரைஞ்சிரும், ரொம்ப புளிப்பாக வந்துடும். தால்ச்சா அவ்வளோக்கா நல்லா இருக்கா, டேஸ்ட் இருக்காது. தயிர் பாருங்கள், பாதி பாக்கெட் தயிர் ஊற்றுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தயிர் ஊற்றினா. சில பேர் தேங்காய் ஊற்றுவாங்க, நான் தயிர் ஊற்றுறேன். இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். பாதி எலுமிச்சம்பழம் இருக்குது, புளிஞ்சு ஊற்றுறேன். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் தாளிக்கிற வேலை தான். இன்னொரு சட்டியில் தாளிக்கிறதுக்கு உள்ள சட்டி வச்சுருக்கேன். நெய் ரெண்டு ஸ்பூன் போடுவோம். நெய் போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் வரும். ஆயில் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. பட்டை ஒரு துண்டு போடுறேன்.
கருவேப்பிலை ஒரு கொத்து இருக்குது பாருங்கள், அதையும் போடுறேன். பல்லாரி வெங்காயம் ஒன்று இருக்குது, அதையும் போடுறேன். மிளகாத்தூள் கொஞ்சமாக போடுறேன், ஏற்கனவே போட்டாச்சு. இதில் தாளிப்பு பூண்டு போட்டால் கொஞ்சம் கலர் வரும். இஞ்சி பூண்டு அரை மணி கண்டி போடுறேன். இஞ்சி பூண்டு கண்டிப்பாக போடணுங்க தால்ச்சாக்கு, அப்போ தான் ஃப்ளேவர் வரும். தால்ச்சா ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு நல்லாயிருக்கும், தா கீ ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், குஸ்காவுக்கும் நல்லாயிருக்கும். நான் குஸ்கா செய்கிறத காமிக்கிறேன். கடைசியாக மல்லி இலையை ஊற்றி விட்டு இறக்கி வச்சிடலாம். சூப்பரான தால்ச்சா ரெடி ஆகிடுச்சுங்க. சைவ தால்ச்சா, மட்டன் சிக்கன்லாம் போடாமல் செய்கிற தால்ச்சா இது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் செஞ்சு பாருங்கள். இப்போ அடுத்தது நான் வந்து குஸ்கா செய்து காமிக்கிறேன். சட்டி வச்சுருக்கேன், நெய் போடுறேன். எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றுறேன். சேர்த்து ரெண்டும் சேர்த்து ஐம்பது கிராம் இருக்கும் நெய்யும் எண்ணெயும். பட்டை கிராம்பு ஏலக்காய் இருக்குது, அதை போடுறேன். இப்போ வாசனை ஏலை பாருங்கள், அதை போடுறேன். பல்லாரி வெங்காயம் ஒன்று வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். நல்லா வதங்கட்டும். இந்த வாசனை இலை வந்து கீ ரைஸ்க்கெலாம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்லேயே இருக்குது இது மாதிரி. நீங்கள் எல்லோரும் வள வளர்க்குறாங்க இதை. கிடச்சிச்சின்னா நீங்கள் வளர்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கீ ரைஸ்க்கெலாம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
புதினா இலை கொஞ்சம் போடுறேன். பச்சை மிளகா ஒன்று உடச்சி ஊற்றுறேன், உடச்சி போடுறேன், சாரி உடச்சி போடுறேன். தக்காளி ஒன்று இருக்குது. குஸ்காவுக்கு தக்காளி போடணும், அதனால தான் போடுறேன். கீ ரைஸ்க்கு இது நான் போட மாட்டோம். மல்லி இலை கொஞ்சம் போடுறேன். இஞ்சி பூண்டு பாருங்கள், ஒன்றரை மேசை கரண்டி கரண்டி இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டு போடுறேன். நல்லா இஞ்சி பூண்டு மணம் வரணும், அந்தளவுக்கு நம்ம வதக்கணும். தக்காளிலாம் நல்லா மேஷ் ஆயிடணும். இப்போ இதில் தான் நான் ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் ஒன்றுக்கு ரெண்டு தானே கணக்கு. சும்மா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் இதுங்க, பாசிமதியில். ஒரு கால் மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன் அரிசி. தயிர் பாக்கெட் பாருங்கள், ஒரு பாக்கெட் ஊற்றுறேன், பத்து ரூபா பாக்கெட்டு. உப்பு தேவையான போட்டுருவோம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் தண்ணி அளந்து ஊற்றிடலாம். நாலு நாலு கோலம் தண்ணி ஊற்றுறேன். ரெண்டு கோலம் அரிசிக்கு நாலு கோலம் தண்ணி ஊற்றுறேன். தேவையான உப்பு இதுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். முதல் ஏற்கனவே போட்டிருக்கோம். எலுமிச்சம்பழம் பாதி எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புளிஞ்சு ஊற்றுறேன். கொதி வரட்டும், அரிசி போடலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அரிசி போடுவோம். பாருங்கள், நல்லா பரண்டு வந்துருச்சு பாருங்கள். தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து பசு நெய் வச்சுருக்கேன், அது கொஞ்சம் மேலே போடுறேன். மணமாக இருக்கும், ஃப்ளேவர் வரும். பசு நெய் இல்லைன்னா பரவ பரவாயில்ல.
புதினா இலையை கொஞ்சம் மேலே தூவிடுறேன். அவ்வளோதாங்க, நமக்கு குஸ்கா சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நான் வந்து தம் போடுற கரண்டி இருக்குது, இது போட்டால் அடி பிடிக்காமல் இருக்கும் சாப்பாடு. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சுங்க. நமக்கு குஸ்கா சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம செஞ்ச குஸ்கா சாப்பாடு ரெடி, தால்ச்சாவும் ரெடி. தால்ச்சா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இருக்கிறதுக்கு ரொம்ப மெச்சாக இருக்கும். தொட்டுக்க வந்துட்டு கோழி கிரேவி பண்ணியிருக்கேன், அதுவும் ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கும் வறுவல் ரெடியாக இருக்குங்க. இவ்வளோதாங்க நான் செஞ்சது. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங்.